கங்கை பூமியை தொட்டும் தொடாமலும் துள்ளி பாய்ந்து வரும் இடம் ரிஷிகேஷம் என்று அழைக்கப்படுகிறது. சுமார் 500 அடி அகலத்துக்கு சுழித்து கொண்டு ஓடும் கங்கையில் நீராட வேண்டும் என்று ஆசைப்பட்டால் படிகளில் உட்கார்ந்து ஜாக்கிரதையாக ஸ்நானம் செய்ய வேண்டும். நீரின் இழுப்புக்கு தாக்கு பிடிப்பது அவ்வளவு சிரமம். தண்ணீரில் சில்லிப்புக்கு ஐஸ் தோற்றுவிடும். கோடையில் குளித்து எழுந்தால் இதமாக இருக்கும். இயற்கை சூழலிலே ஆற்று ஓரத்திலே சிவானந்தர் நிறுவிய சிவானந்தா ஆசிரமம், சுவர்க்காசிரம், ஸ்ரீ காஞ்சி பெரியவர்கள் நிறுவிய சங்கர மடம், ஸ்ரீ சிதானந்தர் நிறுவிய கீதா பவனம் போன்றவை இருக்கின்றன. எதிரும் புதிருமாக உள்ள சிவானந்தா ஆசிரமத்திற்கும் கீதா பவனுக்கும் போக, அதாவது இக்கரை அக்கறை போக படகு வசதியும் பால வசதியும் உண்டு. கங்கையில் நீராடி புண்ணியம் சேர்ப்போம், கங்காதேவியை வணங்குவோம், அவள் அருளை பெறுவோம்.